அண்ட் டைரக்டர் சார், நீங்க எப்படி ஆனந்த்ராஜ் அவர்களை வந்து சூஸ் பண்ணீங்க இந்த கதைக்காக? ஏன்னா இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல ஃபர்ஸ்ட்லாம் வந்து சின்ன வயசுல பார்த்தாலே வந்து மிரளுவோம், ஐயோ ஆனந்த்ராஜ் அவர்கள் வந்துட்டாரா மூவிக்குள்ள அப்படின்னு. அப்புறம் இந்த நானும் ரவுடி தான் இந்த மாதிரி மூவிஸ்லாம் பார்த்தோன்னே ஓகே ஒரு ஃபன்னான ஒரு எலிமெண்ட்ல பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் மெயினா 2K கிட்ஸ்லாம். இப்ப திடீர்னு திருப்பி உங்களோட படத்துல பார்த்தா ஒரு வில்லன் மாதிரி ஒரு ஷேட்ல இருக்காரு. சோ அவரை எப்படி சூஸ் பண்ணீங்க?
Correct, correct.
அண்ட் அவரோட ஆப்போசிட்டா நீங்க சம்யுக்தாவை எப்படி சூஸ் பண்ணீங்க?
நான் ஃபர்ஸ்ட் வந்து பசுபதி சார் தான் இந்த கேரக்டர் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் சில காரணங்களால் வேறு சாய்ஸ் போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ வந்து ஆனந்தராஜ் சார் கரெக்டாக இருப்பார் திடீர்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. ஏன்னா அவர் பழைய வில்லனை நம்ம பார்த்துருக்கோம், கேரக்டருக்கு சூட் ஆவார். இதில் கொஞ்சம் டார்க் ஹியூமர்லாம் இருக்குது. ஸோ ரீசெண்ட் டைம்ஸில் அவர் காமெடி பண்ணிட்டு இருக்காரு, ஃபண்ட்ஸ் நிறைய பண்ணுறாரு. அதனால ரெண்டும் பிளண்ட் பண்ணி பண்ணுறதுக்கு அவர் ரொம்ப கரெக்டாக இருப்பாருன்னு சொன்னதும் ப்ரொடியூசர் இம்மீடியட் அக்செப்ட் பண்ணிட்டார். பட் இவங்க கேஸில் என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட்டு வந்து சாய்ஸே வந்து சம்யுக்தா தான் எழுதினேன் இந்த கேரக்டர்.
எப்படி எந்த விஷயத்தை பார்த்து வந்து இவங்க கரெக்டா இந்த ரோலுக்கு ஆப்டா இருப்பாங்கன்னு ஏதாச்சும் ஒண்ணு பார்த்திருப்பீங்கல்ல?
எனக்கு அந்த அதான் இவங்களோட ஃபிட்னஸ் தான். இவங்க ஃபிட்னஸ் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். அந்த ரிஜிட் போல்ட்னஸ், அந்த ஒரு ஸ்ட்ராங் உமன், அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது கரெக்டாக இருக்கும்னு. பட் ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க அவங்க மூவிஸில் அவ்வளோ பண்ணுறது இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை அவங்களுக்கு.
ஆமா, அது கேட்கணும்னு இருந்தேன். ரொம்ப
<laughs>
ஆமாம்.
செலக்டிவா ஏன் பண்றீங்க நீங்க?
இல்ல, எனக்கு வர வாய்ப்பு நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ படம் நீங்க பார்த்தீங்கன்னா, நெறைய வந்து பண்ணியிருப்போம். ரிலீஸ் ஆகாது. வேற ரீசன்ஸ்க்காக ட்ராப் ஆயிருக்கும். காஸ்ட் பண்ணும்போதே இவங்கள இதுல காஸ்ட் பண்ணானா, ஒரு ரீச் இருக்காதுன்ற ஒரு ஸ்டீரியோடைப். இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி குழந்தை இருக்கு.